சொன்ன கேட்க மாட்டேய் கட்டாத இறங்க அய்யோஷோ இவன் ஆளாச்சே பொண்ணை பெத்தியா வளர்த்தியா படிக்க வச்சியா அதோட உன் கடமை முடிஞ்சு போச்சு காதல் கல்யாணம் நாங்க பாத்துப்போம் சும்மா வாயை முடின்னு இருக்கணும் இல்லைன்னா மவனே வாயை முடுறா டேய் சும்மாடா வாடா போடான்னு பேசுகிறான் ஆமா நான் தெரியாம தான் கேக்குறேன் மெட்ராஸுக்கு மாப்பிளை பாக்க போறிய டாட்டா பிர்லா பாத்து வைக்கப் போற ஒரு முடிச்சிருக்கி முள்ள மாதிரி பொறுக்கி அதுல இவன் எந்த விதத்துல கெட்டு போயிட்டான் தெரியாம தான் கேக்குறேன் வேணாண்டா சும்மா சும்மாரா எந்த விதத்துல கெட்டு போயிட்டான் சொல்லு இவன எனக்கு பிடிக்கல உனக்கு பிடிக்கலன்றது முக்கியமா உன் பொண்ணுக்கு இவனை பிடிச்சிருக்குடா சேத்து வை புரியுதா அனேமா உங்களுக்கு உன பிடிக்காம போ டே கம்னர் மவுன டென்ஷன்ல இருக்கல அவன் முதல்ல யாரை பார்த்து பேசுறான் கேளுங்கடா ஏய் இன்னொரு தடவை மாப்பிள பார்க்க போறேன்னு இந்த பக்கம் பஸ்ல பார்த்தா உன்னை ஆமா நீ ஏதோ ஒரு சிரிப்பு சிரிப்பியாமா சிரி முடியாதடா ஏய்

அவனுக்கு ஹெல்ப் பண்ணப்ப ஏன் காதல் போயிடுச்சாடா ஐயா எலை விடு மாதிரி ஆகி இப்போ அவன் என்ன கேட்டுட்டான் பூரா பண்ணி சேர்ந்து ஒப்பார வைக்கிறேன்னு சொன்னாடா அப்படி சொல்லலாம் நீ இப்படி செய்வேன்னு எதிர்பார்க்கலன்னு ஒரு வார்த்தையை சொன்னான் அப்படின்னா என்ன அர்த்தம் புதுசா வேற எதுவும் செய்யலையே அப்படின்னு அர்த்தம் புதுசுன்னா என்ன அப்படி கேளு இப்படித்தான் தான் அஞ்சம்மா இருக்காளே அஞ்சம்மா ஒரு நாள் என்னை காதலிக்க மாட்டேன்னு அடம் பிடிச்சான் கோணி வச்சு ஒரே அமுக்க அமைக்கி தூக்கிட்டு போயிட்டுல

சத்தம் வரப்படாது கொலை பண்ணிடுவேன் உன்னை நான் கூட ஒரு காலத்துல ரொம்ப சந்தோஷமா இருந்தேன் உன்னை பார்த்ததுக்கு பின்னால தான் எனக்கு பைத்தியமே பிடிச்சிச்சு காதல் பைத்தியம் நான் கூட நினைப்பேன் இந்த பசங்க எல்லாம் காதல் வச்சுக்கிட்டு தாரியை வளர்த்துக்கிட்டு ரயிலையும் பஸ்ல விழுந்து சாகுறாங்களேன்னு இப்பதான் தெரியுது ஒன்ன மாதிரி சிரிக்கிய பண்ற டார்ச்சர் தாங்காம தான் அம்பிட்டு போய் சாகுறாங்கன்னு அது மட்டும் இல்லடி அப்ப எல்லாம் ஒரு நாளைக்கு ஒரு குவாட்டர் தான் அடிப்பேன் ஒரே ஒரு சீரட்டு தான் இழுப்பேன்

உன்னை கொல்ல கூட எனக்கு மனசு வரல ஏன் தெரியுமா ஓ மேல நான் உசிரியே வச்சிருக்கேன் உன்னை கொன்னா என்ன நானே கொன்ன மாதிரி ஆயிருந்தி அந்த ஒரு காரணத்துக்காக உன்னை உசுரோட வர்றேன் ஏன் அழுகுற என்ன பிடிச்சிருக்கு அழுகிறியா என்ன பிடிக்கலன்னு அழுகிறியா பிடிச்சிருக்கு இப்ப அழுது என்னடி பிரச்சனை

உங்கள் யார் ஐடியாவும் எனக்கு வேணாம் நானா என் வேலையை பார்த்துக்கிறேன் இந்த வெற்றி வேலை பயிலுக்கு என்ன புத்திக்குது கெட்டு போச்சா ஏன் இந்த மார்த்தாண்டம் போன காதலிக்கிறானோ காதலிக்கணும்னு முடிவு பண்ணதுக்கு பின்னால எதை பண்ணா தானே கல்யாணம் பண்ணிட்டு போக வேண்டியதானே சரி இப்பயாவது நான் சொல்றதை கேளு என்ன மெட்ராஸ்ல உனக்கு பெரிய வேலைக்கு ஏற்பாடு பண்ணிருக்கேன் தயவுசா இப்ப கிளம்பு மெட்ராஸ்ல இப்ப ஒரே ஒரு வேலை தான் நடந்துட்டு இருக்கு என்ன வேலை எவனோ ஒருத்தர் ஆம்பளை பிள்ளையும் பொம்பளை பிள்ளையும் வச்சு செக்ஸ் பண்ண எடுத்துக்கிட்டு இருக்கான போய் வேணா சேரவா இந்த பார் இந்த நொண்டி சாக்கெல்லாம் என்கிட்ட வச்சுக்காத இப்ப மெட்ராஸ் போறியா இல்லையா

மஞ்சமா ஆரமான உங்க பையனுக்கு காதல தூண்டி விட்டது அந்த கருப்பா நெடுநிலை ஆஹா கோர்த்து விட்டாங்க ஐயா கோர்த்து விட்டாங்க ஐயா அவட போய் தூக்கிட்டு தீட்டு வாங்க அவன் வர்றது வரைக்கும் கொஞ்சம் கைய கீழே இறக்கி ஐயா அதனால தான்டா உங்களை அடிக்கிறத விட்டு போறேன் அவன் வரட்டும் தலைய கிள்ளி இறக்கிறேன் தலைய கிள்ளறீங்களா என்ன வெத்தல காம்ப கிள்ளற மாதிரி சொல்றாங்க ஏய்

வாங்க தம்பி தம்பி நடந்த நீங்க தாராளமா தங்கலாம் உங்களுக்கு என்ன உதவி வேணாலும் நான் செய்யறேன் என்னப்பா நிக்கிற உள்ள கூப்பிட்டு போப்பா வாங்கம்மா போங்க உள்ள போங்க சார் ரொம்ப நன்றி சார் என்ன தம்பி இதுக்கு போய் எல்லாத்தையும் கடவுள் பாத்துக்குறாரு நீங்க உள்ள போங்க போங்க